ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். சென்னை RK நகரில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் மதிவாணனை ஆதரித்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். தொகுதிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் குடிசை மாற்று வாரிய பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், தேமுதிக வேட்பாளர் மதிவாணன் அதிகம் படித்த வேட்பாளர் என்பதால் மக்களின் குறைகளுக்கு விரைந்து தீர்வு காண்பார் என உறுதியளித்தார். RK நகரில் கழிவு நீர், குடிநீர், வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தலைவிரித்து ஆடுவதாகவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். கடந்த 50 ஆண்டுகால ஆட்சியில் எந்த திட்டத்தையும் செயல்படுத்தாத மாற்றுக் கட்சியினர் கொடுக்கும் 4000 ரூபாயால் தொகுதியில் நீடிக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியுமா என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
இன்னைக்கு இருக்கிற வேட்பாளர்களையே அதிகமாக படித்த ஒரு வேட்பாளர் இருக்கிறார். அப்படி யாருன்னா மதிவாணன் அவர்கள் தான். MBA முடிச்சு LLB படித்து இதே தொகுதியில பிறந்து வளர்ந்து இந்த மக்களின் பத்தி அனைத்து பிரச்சனைகளையும் அறிந்து இந்த தொகுதியை நிச்சயம் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக கேப்டன் அவர்களால் RK நகர் தொகுதிக்கு ஒரு நல்ல வேட்பாளர் மதிவாணன் இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல, பேச்சுலரா தான் இருக்காரு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, 24 மணி நேரமும் தொகுதிக்காக மக்களுக்காக தன் பணியாற்ற மதிவாணன் அவர்கள் தயாராக இருக்கிறார் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேர் முன்னாடியும் நான் தெரிவிக்கிறேன். ஒரு ஓட்டுக்கு 4000 ரூபாய் எல்லாம் வீடு வீடா போய் ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒண்ணு மட்டும் மக்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன், வெறும் 4000 ரூபாவோ அது 5000மோ 3000மோ 2000மோ எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் அது தெரியும். அது வருவதனால் RK நகர் தொகுதியில வாழக்கூடிய மக்களாகிய உங்களுடைய பிரச்சனைகள் முற்றிலும் தீர்க்கப்படுமா அப்படின்ற ஒரே கேள்வியை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். RK நகர்ல இது ஒண்ணு இதுதான் முதல் தேர்தல் கிடையாது. 50 ஆண்டு காலமாக எத்தனையோ தேர்தல் வந்தாச்சு. RK நகர் தொகுதி இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கிய தொகுதியா இருக்கு. தண்ணீர் கஷ்டம் ஒரு பக்கம், கழிவு நீர் இன்னைக்கு கலக்குது குடி தண்ணீர்ல. இங்க காசிமேடு இருக்க மீனவர்கள் இருக்க ஏரியா, அங்க போனா அத்தனை பிரச்சனைகள் அங்க இருக்கு. சாக்கடை இல்ல, குடி தண்ணீர் இல்ல, நல்ல வீடு வசதி கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, கடலுக்கு நம்பி போகும் மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, படிக்கும் மாணவர்களுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடையாது. ரேஷன்ல கடந்த பல மாதங்களாக எந்த பொருட்களும் கிடைக்காத நிலைமை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
வெறும் 4000 கொடுத்துட்டு உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவங்க வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதை மட்டும் நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த ஆர்கே நகர் தொகுதியை நடக்க போகின்ற இந்த இடைத்தேர்தலை நீங்க எல்லாருமே விழிப்புடன் இருந்து நல்லபடியா சிந்திச்சு மாற்றத்தை தரணும். நமது மதிவாணனுடைய சிம்பல் வந்து முரசு என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். 3வது நம்பர் பட்டன். அந்த 3வது நம்பர் பட்டனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுப்பதன் மூலம் நிச்சயமாக ஆர்கே நகர் தொகுதிக்கு நாங்க செய்ய வேண்டிய பல விஷயங்களை செய்ய தயாராக இருக்கிறோம் என்ற வாக்குறுதியை உங்க முன்னாடி சொல்றேன்.
கொடுங்கையூர் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கால் டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்களால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், நடைபெறவுள்ள தேர்தலில் தேமுதிக வேட்பாளர் மதிவாணனை வெற்றி பெற செய்தால் ஆர்கே நகர் தொகுதியில் உள்ள அனைத்து பிரச்சினைகளுக்கும் நிரந்தர தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார்.
குப்பை கூளங்களை அகற்றி சுகாதாரமாக ஒரு ஆர்கே நகர் தொகுதியை நாங்க மாற்றுவோம். கொடுங்கையூர்ல போய் பாருங்க, எல்லா சிட்டியில இருக்கிற குப்பை எல்லாம் அங்கதான் கொட்டி வச்சிருக்காங்க. அதை கொளுத்துனா அங்க இருக்கிற வர புழுதி காற்று, அந்த புகையில எங்கு பார்த்தாலுமே மக்கள் வந்து இன்னைக்கு உடல்நிலை பாதிக்கக்கூடிய நிலைமை. அப்புறம் டெங்கு வருது, மலேரியா வருதுன்னா ஏன் வராது? வரும். இதற்கு காரணம் ஆட்சியாளர்கள் இங்கு சரியில்லை என்பதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தொப்பி போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஓட்டு கேட்டுக்கிட்டு வராரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை மக்களையும் இன்னைக்கு குல்லா போட வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டதுனால இன்னைக்கு வெறும் ஓட்டுக்கு காசு கொடுக்குறோம்னு சொல்லி தொப்பி எடுத்துட்டு ஒருத்தர் வரார். ஓபிஎஸ் என்றவர் ஜெயலலிதா எப்பெல்லாம் இல்லையோ அப்பதான் பவருக்கு வருவார். அவருக்கு பேரே யூபிஎஸ் என்பது தமிழ்நாடு முழுக்க தெரியும். இன்னைக்கு அவங்க கட்சியை சேர்ந்தவங்க ரெட்டை மின் விளக்கு கம்பத்தை எடுத்துக்கிட்டு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு ஓட்டுக்கு காசு கொடுத்துக்கிட்டு வராங்க. அதனால் விவசாய பாதிப்பு, தொழிற்சாலை பாதிப்பு, அத்தனை பிரச்சனையுமே இன்னைக்கு இருக்கு. அதனால இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உதயசூரியன் சொல்லி இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் செஞ்ச ஒரு கட்சி இருக்குதுன்னா அது திமுக தான் அப்படிங்கிறது மக்கள் உங்க எல்லாருக்கும் புரியும். இவங்க 3 பேர் தான் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க. வேற யாராவது காசு தராங்களா? கொஞ்சம் சிந்திச்சுப்பாங்க. மக்கள் காசை யார் லஞ்சம் ஊழல் மூலம் சம்பாதிக்கிறாங்களோ அந்த காசு வச்சிருக்கிறவங்க தான் ஓட்டு காசு தர முடியுமே ஒழிய, நேர்மையாக மக்களுக்கு செய்யணும், தொகுதியை முன்னேற்றணும் என்று சிந்திக்கக்கூடியவர்கள் நல்லவர்கள் இது வரைக்கும் இங்கு வரல. நீங்கள் நல்லபடியாக சிந்திச்சு மாற்றத்தை தாங்க. ஆர்கே நகர் தொகுதியின் பிரச்சனையை நமது பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு தீர்த்து அத்தனை பேருக்குமே நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை நமது வேட்பாளர் மதிவாணன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு உறுதியாக நீங்கள் சிந்திச்சு முரசுக்கு இந்த முறை வாய்ப்பு தரணும்.
காசிமேடு பகுதியில் பிரச்சாரம் செய்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக வேட்பாளர் மதிவாணன் மற்ற கட்சி வேட்பாளர்களைப் போல் இல்லாமல் தொடர்ந்து 24 மணி நேரமும் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிவார் என தெரிவித்தார்.
ஜெயலலிதா அவர்களா இருந்த தொகுதி இனி ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு நடக்கின்ற இந்த இடைத்தேர்தலில் நிச்சயமாக தர்மம் வென்றது என்ற சரித்திரத்தை படைக்க லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நேர்மையானவருக்கு, படித்தவருக்கு, இந்த ஆர்கே நகர் தொகுதியிலேயே பிறந்து வளர்ந்த ஒரு பண்பாளர் கேப்டன் அவர்களால் மக்களுக்காக உழைக்க ஒரு சிறந்த MBA பட்டதாரியான மதிவாணன் அவர்களுக்கு நீங்க வாய்ப்பு தரணும். மாற்றம் ஒன்றே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதை சிந்திச்சு அந்த மாற்றத்திற்கு நீங்கள் வழிவகை செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன்.
ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட திடீர் நகரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தமிழகத்தில் ஊடகங்களால் வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகளை தவிடுபொடியாக்கி தேமுதிக வேட்பாளர் மதிவாணன் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என நம்பிக்கை தெரிவித்தார்.
ஒரு டிவியில தேமுதிகவுக்கு 1% தான் ஓட்டு ஆர்கே நகர் தொகுதியிலன்னு ஒரு டிவி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அட முட்டாளே, நீயே ஒத்துக்கிட்ட ஒண்ணுன்னு போட்டு தேமுதிக தான் நம்பர் 1 வரப்போகின்ற கட்சி இனி பியூச்சர்ல அப்படின்னு நீயே சொல்ற நிலைமை நிச்சயமா மறைச்சு நீங்க அதை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்துச்சுன்னா ஓட்டுக்கு காசு கொடுப்பவர்களையும் எங்களையும் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. ஓட்டுக்கு காசு கொடுப்பவர்களை எல்லாம் இன்னைக்கு ஊழல்வாதிகள் லிஸ்ட்ல நீங்க வைக்கணும். அவர்களையும் தேமுதிகவும் ஒரே சமத்துல வைக்காம நியாயத்தின் பக்கம் இருந்து நீங்க கருத்து கணிப்பு கொடுத்தா அதன் தீர்ப்பு வந்தா அந்த ஒண்ணுன்றது தேமுதிக இன்னைக்கு நம்பர் 1 கட்சி என்பதை தமிழ்நாட்டு மக்களும் சரி அத்தனை பேரும் இன்னைக்கு நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாங்க. எப்ப நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்கிற கலாச்சாரத்தை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரப்பிட்டு இது ஒரு கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேமுதிக 1% ஓட்டுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்ற கேள்வியை இந்த நேரத்துல நான் வைக்கிறேன்.
தொடர்ந்து பூண்டி தங்கம்மாள் தெருவில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த அவர், நாட்டிலேயே முதல் மாநிலமாக இருந்த தமிழ்நாடு தற்போது கடைசி மாநிலமாக மாறிவிட்டதாக விமர்சித்தார். திமுக காங்கிரஸ் கூட்டணி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததால் மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிப்பதாகவும் அவர் கவலை தெரிவித்தார். பணப்பட்டுவாடா செய்யும் தொகுதிகளில் தேர்தலை ரத்து செய்வதை விட அதற்கு காரணமான வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார்.
முதல் மாநிலமாக இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அத்தனை துறையிலும் விவசாயிகள் இன்னைக்கு 25 நாளா போய் அரை நிர்வாண போராட்டத்துல டெல்லியில போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி 45 ரூபாய் 50 ரூபாய். ரேஷன்ல போய் பொருள் வாங்கினா ரேஷன்ல பொருள் இல்லை, முதியோர்களுக்கு பென்ஷன் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வறட்சி.
நெசவு தொழில் இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. 1 கோடி இளைஞர்கள் படிச்சுட்டு இன்னைக்கு வேலை இல்லாம இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு இன்னைக்கு 7 லட்சம் கோடி கடன்ல இருக்கிறோம். இது போன்ற தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதிகமாக ஒரு ஊழல் கட்சி இருக்குதுன்னா அது திமுக தான். இன்னைக்கு மீனவ மக்கள் ஆகிய நீங்க எல்லாரும் இன்னைக்கு கடல்ல போய் பாதுகாப்பாக தொழில் செய்ய முடியுதா அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கு காரணம் என்ன? கச்சத்தீவை விட்டு கொடுத்ததுதான் காரணம். இன்னைக்கு ராமேஸ்வரத்துல இருந்து சென்னை வரைக்கும் எல்லா மீனவர்களையும் நான் பார்த்து கேட்டுக்கிறேன். இது யார் விட்டு கொடுத்தாங்க? கலைஞரும் காங்கிரசும் செய்தது. இன்னைக்கு வரைக்கும் தினம்தோறும் ஸ்ரீலங்கானால நம்ம மீனவர்கள் சுடப்படுறாங்க. நம்ம போட்டெல்லாம் புடிச்சு வைக்கிறாங்கன்னா காரணம் என்ன? இது வரைக்கும் மக்களுக்காக ஆட்சி இங்க நடக்கல. மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தலைவர்கள் இது வரைக்கும் இங்க இல்ல. வெறும் ஓட்டுக்கு காசு கொடுத்து உங்களை எல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி நாட்டையும் ஏமாற்றி மக்களையும் சுரண்டி பிழைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கையில இந்த தமிழ்நாடு போய் சிக்கினதனுடைய விளைவு இன்னைக்கு அத்தனை துறையிலும் நாம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் என் வார்த்தை மிக இல்லை.
இதையடுத்து வரதப்பா தெருவில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பல்வேறு வாக்குறுதிகளை பட்டியலிட்டார். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வந்ததன் மூலம் விளைநிலங்களை பாலைவனங்களாக மாற்றியதுதான் அதிமுக, திமுக கட்சிகளின் சாதனை என அவர் விமர்சித்தார். மேலும் நாட்டில் நலத்திட்டங்களை நிறைவேற்றாமல் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து பெண்களின் தாலி பறிக்கப்படுவதாகவும் அவர் கவலை தெரிவித்தார்.
ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருதுன்னு எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் யார்? திமுக தான். இலங்கை பிரச்சனைக்கு காரணம் திமுக, கச்சத்தீவை விட்டு கொடுத்தது திமுக, எல்லா லஞ்ச ஊழலுக்கு காரணம் திமுக. சரி, ஏடிஎம்கே எடுத்துக்கங்க. இன்னைக்கு இருக்கிற அத்தனை மணலையும் சுரண்டி பொழைக்கிறாங்க. எல்லா ஊழல், இயற்கை வளங்களை அழைத்தது அத்தனையும் அழித்தது அவங்க தான். அதெல்லாம் அழிச்சுதான் இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டுக்கு காசு என்று கொடுக்கிறாங்க. எங்க மணல் எங்கே, எங்கள் மலை எங்கே, எங்கள் காடுகள் எங்கே, எங்கள் மரங்கள் எங்கே என்று நீங்கள் கேளுங்கள். அதையெல்லாம் விற்றுதான் உங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கிறோம், அரிசி கொடுக்கிறோம். அந்த அரிசியை அரைக்கிறதுக்கு கிரைண்டர் தருகிறோம், மஞ்சள் அரைக்கிறதுக்கு மிக்சி கொடுக்கிறோம், அதே போல தாலிக்கு தங்கம் கொடுக்கிறோம்னு சொல்லி தெருவுக்கு 10 டாஸ்மாக் கடைகளை திறந்து ஒட்டுமொத்த பெண்களின் தாலியை பறிக்கக்கூடிய ஒரு அவல ஆட்சிகள் தான் இன்று வரைக்கும் திமுக அதிமுக நடத்தி இருக்காங்களே ஒழிய தமிழ்நாட்டையும் மக்களையும் காப்பாற்றக்கூடிய எந்த செயலையும் செய்யலன்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
RK நகர் செரியன் நகரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஊழல் மூலம் மக்களின் பணத்தை சுருட்ட வேண்டும் என்பதே அதிமுக, திமுக கட்சியினரின் நோக்கமே தவிர பொதுமக்களின் முன்னேற்றம் அல்ல என புகார் தெரிவித்தார். 7 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு தமிழகத்தை கடனில் சிக்க வைத்ததுதான் இரு கட்சிகளின் சாதனை என்பதை மக்கள் உணர வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
திமுக அதிமுகவால நடத்தப்பட்ட ஆட்சினால நமது தமிழ்நாடு திவாலான ஒரு தமிழ்நாடா இருக்கு. 7 லட்சம் கோடி இன்னைக்கு தமிழ்நாடு நம்ம கடன்ல இருக்கும். அப்ப எப்படி இவங்க வந்து மக்களுக்கு செய்ய முடியும்? அதனாலதான் வேற வழி இல்லைன்னு திருடி வச்சிருக்கிற காசை, ஊழல் பண்ணி வச்சிருக்கிற காசை தேர்தல் நேரம் வரும் பொழுது மட்டும் ஓட்டுக்கு காசுன்னு கொடுத்து உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. வெறும் ஓட்டு காசு கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு தான் ஓட்டு. நீங்க இருந்தால் நிச்சயம் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற முடியாது. எப்படி ஜல்லிக்கட்டுல ஒரு புரட்சி ஏற்படுத்துனீங்களோ அது போல ஆர்கே நகர் தொகுதியிலும் ஒரு புரட்சியை ஏற்படுத்துங்க. இடைத்தேர்தல் என்றாலே இடைத்தேர்தல் என்ற நிலையை மாற்றி மக்கள் எடை போடும் தேர்தல் என்பதை இந்த ஆர்கே நகர் தொகுதி நிரூபிக்கும் வண்ணம் உங்கள் ஒவ்வொருவருடைய வாக்குகளையும் பதிய வைக்கணும். அந்த மாற்றத்திற்கு நீங்க வழிவகை செய்யணும். வெகு விரைவில் தமிழ்நாட்டில் பொது தேர்தல் வரப்போவது உறுதி என்ற வாக்குறுதியை இப்ப உங்க முன்னாடி சொல்றேன்.
ஆர்கே நகரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்திற்கு செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவருடன் கழக பொருளாளர் AR Elangovan, தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி, தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தேமுதிக தொண்டர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர். இதனிடையே ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட ரங்கநாதபுரம், அப்பாசாமி தெரு, திலகர் நகர், சேனியம்மன் கோயில் சந்திப்பு, வஉசி நகர் சந்திப்பு, அம்மணி அம்மன் தோட்டம் மற்றும் கிராஸ் ரோடு பார்க் உள்ளிட்ட பகுதிகளில் தேமுதிக வேட்பாளர் மதிவாணனை ஆதரித்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இன்று பிரச்சாரம் செய்கிறார்.